வணக்கம் நண்பர்களே. இந்தியாவினுடைய பொருளாதார இலக்கு 2047 38 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர். இதற்காக எந்தெந்த துறைகளெல்லாம் இணைந்து செயல்படும் என்பதில் மைனிங், அதை பற்றி அந்த வீடியோ பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி இதுக்கு முந்தைய வீடியோக்களை என்னோடய சேனலில் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். சரி, இப்போது மைனிங், இந்திய கனிம வளங்கள், மைனிங்னா சுரங்கங்கள். இந்திய கனிம வளங்கள் எங்கெல்லாம் அதிகமாக கிடைக்கிறதோ, குறிப்பிட்ட ஒரு கனிம வளங்கள், அதாவது இந்தியனுடைய உற்பத்தி துறைக்கும் இந்தியாவினுடைய ஏற்றுமதி துறைக்கும் பயன்படக்கூடிய கனிம வளங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த கனிம வளங்கள் மிக மிக நிறைந்த நாடு நம்ம நாடு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த கனிம வளங்கள் நிறைந்த, இந்த கனிம வளங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய இந்த நாட்டு, இந்த தேசத்தில் மைனிங் குறித்த வளர்ச்சி, சுற்று அந்த கனிம வளங்கள் குறித்த வளர்ச்சி நம்மளுடைய மிக மிக ஒரு அபரிதமான வளர்ச்சியில் இருக்கிறது. இது இந்தியாவினுடைய பொருளாதார இலக்கான 2047 38 ட்ரில்லியன் டாலர் அமெரிக்கன் டாலர் இந்த பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த மைனிங் டிவிஷன், அது ஏற்றுமதி கூட இருக்கிறது. இந்திய கனிம வளங்கள் ஏற்றுமதியாக கூட இருப்பது ஏற்றுமதிக்கு மிக முக்கியமாக உதவுகிறது. ஸோ எந்தெந்த துறைகளெல்லாம் வளர்ச்சி அடைந்து எந்தெந்த துறைகளெல்லாம் இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும் என்பதில் இந்த கனிம வளங்களும் முக்கியம். ஒரு நாட்டினுடைய கனிம வளங்களில் மிக முக்கியமாக ஒரு கனிம வளங்கள் மிக அதிகமாக அந்த பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுகின்ற உள்நாட்டு உற்பத்தி, ஏற்றுமதி என்று பல விஷயங்களில் இந்த உற்பத்தி மிக மிக கனிம வளங்கள் மிக முக்கிய பங்காற்றுகிறது. அந்த வகையில் இந்திய கனிம வளங்கள் இந்த பொருளாதார இலக்கான 38 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர், இந்த அமெரிக்கன் டாலரை, இந்த 38 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலரை எட்டுவதற்கு இந்திய கனிம வளங்கள் மிக அதிக பங்களிப்பை செய்கிறது. இந்த கனிம வளங்களை தோண்டி எடுப்பதற்கும் அடுத்தடுத்த உபயோகத்துக்கு பயன்படுத்துவதற்கும் பதப்படுத்துவதற்கும், அல்லது இது இந்த கேபிட்டல் குட்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, மூலப்பொருட்கள், அந்த மூலப்பொருட்களாக இந்த கனிம பொருளை மாற்றுவதற்கும் என்று தனித்தனியாக இதற்கான தொழில்துறை இருக்கிறது. இந்த தொழில்துறை அனைத்தும் முன்னேறும் பொழுது இந்த 38 ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் என்பதை மிக எளிதாகவே நாம் அடைந்து விட முடியும். அதற்கு முக்கிய பங்காற்றக்கூடிய துறைகளில் இந்த மைனிங்கும் ஒன்று. தொடர்ந்து இந்த மைனிங்கில் வந்து நமக்கு என்னென்ன அரசாங்க உதவிகள் கிடைக்கிறது, எம்எஸ்எம்இயில் இது இருக்கா, நம்ம வங்கி உதவிகள் பெற்று செய்யலாமா, இது குறித்த வீடியோக்கள் நம்முடைய சேனலில் வெளிவருது. தொடர்ந்து பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் கிடைப்பதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனல் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.